இதனை வழங்க வருகிறார் நாம் திரு முத்தழகு மெய்யப்பன் அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு அழகப்ப கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்து பல மொழி வளம் பெற்றவர். சிங்கையில் ஏ ஸ்டார் எனும் நிறுவனத்தில் உடனடி மொழிபெயர்ப்பு சாதனத்தில் தமிழ் மொழியை சேர்த்து அதனுடைய ஆராய்ச்சியிலும் ஈடுபட்டு வருபவர். இவ்வாண்டு கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி சிங்கையின் தமிழ் மொழி பண்பாட்டுக் கழகம் நடத்திய திருவரு திருவள்ளுவர் விழாவில் இவருக்கு தமிழ் மொழி வளர்ச்சிக்கான சேவைக்கும் தமிழில் பொதுத்தொண்டு செய்தமைக்கும் சிறப்பு விருது அளிக்கப்பட்டது. திரு முத்தழகு மெய்யப்பன் அவர்களை பணிவன்புடன் இங்கு மேடைக்கு அழைக்கின்றோம்.
வணக்கம். வணக்கம் அனைவருக்கும். கோடி கோடியாய் கொடுத்த கல்வி கொடைவள்ளல் டாக்டர் அழகப்ப செட்டியார் அவர்களின் அருமை புதல்வி டாக்டர் உமையாள் ராமநாதன் அவர்களே, அம்மையாருடன் வருகை தந்திருக்கும் Trustee of Alagappa Institutional Trust, மேலும் Director of Alagappa Institute of Technology ஆகிய பதவிகளை வைத்திருக்கும் உயர் திரு நரேஷ்குமார் அவர்களே, நமது சிறப்பு விருந்தினர் சிங்கப்பூர் முன்னாள் நியமன நாடாளுமன்ற உறுப்பினர் இரா தினகரன் அவர்களே, நமது தமிழ் ஆசான், சிங்கப்பூரில் அவரை தெரியாதவர் யாருமே இருக்க முடியாது, டாக்டர் சுப திண்ணப்பன் ஐயா அவர்களே, பல திருமணங்களை நடத்தி பல திருமண திருமணங்களை நடத்தி கொண்டிருக்கும் ஐயா டாக்டர் கருணாநிதி அவர்களே, முப்பது நூல்களுக்கு மேல் எழுதி சிங்கையில் புதுமை தேனி என்று சிறப்பு பெற்றிருக்கும் ஐயா மா அன்பழகன் அவர்களே, இவ்வாறாக பல மதிப்புக்குரிய அவர்களே இங்கு இருந்தாலும் அவர்களை எல்லாம் ஒன்றடக்கி அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் அழகப்பர் நினைவு தினம் இரண்டாயிரத்தி பதினேழு விழாவிற்கு வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் இதே மாதம் இரண்டாயிரத்தி பதினான்கில் ஏப்ரல் ஐந்தாம் நாள் இங்கு முன்பு அழகப்பா பொறியியல் கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர்கள் பலர் ஒன்று கூடி ஒரு சிறிய அளவில் ஒரு விழா நினைவு சின்னமாக நடத்தினார்கள். அதைத் தொடர்ந்து இங்கு சிங்கப்பூரில் வசிக்கும் முன்னாள் மாணவர்கள், அழகப்பா அவர்கள் முன்னாள் மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து இதற்கு விழா சிறப்பு செய்வதே நல்லது என தீர்மானித்தோம். அதன் விளைவுதான் இன்றைய விழா. மேலும் இங்கு நாங்கள் அனைவரும் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற அனைவரும் இதை ஒரு அமைப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக அழகப்பா கல்வி நிலைய முன்னாள் மாணவர்கள் சங்கம் என்ற ஒன்றை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் அரசாங்கத்திடம் வேண்டியிருக்கிறோம். ஆங்கிலத்தில் அது அழகப்பா இன்ஸ்டிடியூஷன்ஸ் அலும்னை சிங்கப்பூர் என்று வரும். அது சரி என நமக்கு அனுமதி கிடைத்தால் அடுத்த ஆண்டு முதல் இவ்விழாவை மிகவும் சிறப்புடன் ஒரு சங்கமாக, அங்கீகரிக்கப்பட்ட சங்கமாக சிங்கப்பூரில் நாம் செய்வோம். நன்றாக கொண்டாடுவோம். கொண்டாட்டம் கேளிக்கை என்று மட்டும் நிற்காமல் உண்மையிலேயே சிங்கப்பூர் சமுதாயத்திற்கு வேண்டிய அளவு நாங்கள் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைய தினம் மிகவும் இனிமையான நாள். மழை அளவு மகிழ்ச்சி என்றாலும் மிகையாகாது. ஐயா அழகப்பர் அவர்கள் நேரடியாக உண்மையிலேயே இங்கு வந்தருளி வீற்றிருப்பது போல் வீற்றிருக்கிறார்கள் உமையாராட்சி அவர்கள். அவர்களுக்கு பலத்த கைதட்டு கொடுங்கள். அவர்களின் வருகை எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. காலையில் எல்லோரிடமும் சொன்னேன், எனது எட்டாவது வயதில் இவர்களை பார்ப்பதற்காக நான் எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்தேன். இன்று எட்டும் தூரத்தில் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து நான் வணங்குகிறேன். அடுத்தபடியாக நமது தமது செல்வம் அனைத்தையும் கொடுத்து பலரின் கண்களை திறந்த அறிவாளிகளாக ஆக்கிய ஐயா அழகப்பர் அவர்களின் தினத்தில் இங்கு கூடியிருக்கிறோம். இந்த கூடுதலை மிகவும் மகிழ்வாக நாம் கொண்டாடுவோம். அதோடு அவர்களின் பிள்ளைகளாகிய நாம் அவரை போல மக்களின் நலன் நாடி மனமார்ந்த நற்பணிகளை செய்வோமாக என்று கூறி வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.